தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே சமோவா நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த சமோவா என்பது தென் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடாகும். இதனுடைய தலைநகர ஆப்பியா ஆகும். இங்கு சுமார் 2.25 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இது 11 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு 98% அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் இந்த தேசத்துல, இந்த தீவு நாட்டிலே ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். சகல ஜனங்களும் அங்குள்ள மக்களும் தேவனை துதிக்கிறவர்களாய், எந்நேரமும் ஸ்தோத்தரிக்கிறவர்களாய், தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து, இவர்களை பாதுகாத்து, இவர்களுடைய ஆட்சி தலைவர்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து, இந்த நாடானது தேவனுக்குன்பாக உண்மையும் உத்தமமான தேசமாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். சமோவா தேசத்துக்காக, இந்த தீவு நாடுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, சகல ஜனங்களும் தேவனை துதிப்பார்களாக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த தீவு நாட்டில இருக்கிற சுமார் 2.25 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தேவனை துதிக்கட்டும் சுவாமி. கர்த்தருடைய கண்கள் இவர்கள் மேலே பதிக்கப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. திருச்சபையிற்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுங்க சுவாமி. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதித்து ஆண்டவரே மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, சபைகளிலே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள சபைகளாய் இங்குள்ள மக்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. சிறுவர்கள், வாலிபர்கள், பெண்கள், ஆண்கள் ஒவ்வொருவர் மத்தியிலும் கர்த்தர் ஒரு எழுப்புதலை தாங்க. ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவரே பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இந்த தேசத்துல இருக்காதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆட்சி நடத்துகிறவர்களுக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுத்து உண்மையும் உத்தமமாய் ஆட்சியை செய்யத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. கர்த்தர் இந்த தீவு நாட்டை நினைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் உம்முடைய ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.